இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இனிப்பு சு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அது மாதிரி நம்ம வந்து இதில் வந்து ஒயிட் சுகர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அது மாதிரி கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்மளுக்கு ஒரிஜினல் கலரே இதாங்க. நம்மளுக்கு வந்து மைசூர் பாக்கு மாதிரி தெரியும். ஆனால் இது அல்வா பதத்துலேயும் இருக்கும், மைசூர் பாக்கு மாதிரியும் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் கரைஞ்சி வரும். அதுக்கு வந்து ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும்னாக்கா ஒன்றரை கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு எதுவும் பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இப்போ நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சதுக்கப்புறம் அதில் மண் தூசி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம நல்லா ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். அதில் வந்து நம்மளுக்கு தேங்கி நின்று ஒரு தூசி மண்ணெல்லாம்க்கா ஒவ்வொரு வெல்லம் சுத்தமாக இருக்கும், ஒவ்வொரு வெல்லம் மற்ற வெல்லத்தில் வந்து இது மாதிரி மண் தூசி இருக்கும். அதனால் நம்ம வந்து இது மாதிரி கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாங்க. அடியில் நல்லாவே கொஞ்சம் எனக்கு மண் இருந்துச்சு, அதனால் நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே பாத்திரத்தை நம்ம வந்து கழுவி எடுத்துகிட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கப்பு வேணால் சேர்த்துக்கோங்க, நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து நீங்கள் வறுக்கிற மாதிரி இருந்தால் உடனே உடனே கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு கால் கப்பு வந்து நெய் எடுத்திருக்கேன். இது வந்து நாலு ஸ்பூன்ட்ட இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன்ட்ட அடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து நெய்யில் நம்ம மாவு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வ வெல்லம் வடித்து வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே தடியாக சேர்த்துறாம மிக்ஸ் பண்ணி விட மிக்ஸ் பண்ணி விட நம்மளுக்கு நல்லா கெட்டியாகுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏன் இப்படி விட்டு விட்டு கிளறோம்னாக்கா நம்மளுக்கு அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒரே முட்டை நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம்னாக்கா, வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டோம்னாக்கா ரொம்ப டைம் எடுக்கும். கிளறதுக்கும் நம்ம நம்மளுக்கு இதாக இருக்கும், வசதியாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம ஊற்றிக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் ஆகும். நம்ம நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சு விடுங்க. இது மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக உருண்டை உருண்டையாக மாவு இருக்கும். அது மாதிரிலாம் நல்லா நசுக்கி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. நம்ம லைட்டாக இப்போ கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப நெய்யே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நெய் கொஞ்சம் ஆயில் கூட கலந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது மாதிரி செஞ்சு வச்சுருக்கும்போது. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. நம்ம இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக கூட்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம்.
நம்ம கொஞ்சமாக இனிப்பும் இனி இனிப்பு கொஞ்சம் அதிகமாக ஆகிறத கொஞ்சமாக உப்பும் ஏலக்காய் தூளும் சேர்த்தா தாங்க நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து. இல்லாட்டி சப்புன்னு ஒரு மாதிரி நல்லா இருக்காது, சுவையாகவே இருக்காது. கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா ஒட்டமாக வருது பாருங்கள். இப்போ இந்த இதுதாங்க நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வந்து கொட்டிக்குவோம். நம்மள்ட்ட கேக் டின் இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து கொஞ்சமாக நெய் தடவி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி என்ன ஷேப்பில் வேணுமோ வெட்டிக்கோங்க நீங்கள். நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கா கூலாகிடுங்க. நம்மளுக்கு வெட்டி எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். சுட சுட இருக்கும்போது நம்ம பீஸ் போட்டோம்னாக்கா க ஒட்டிக்கிட்டு வரும், நல்லா இருக்காது. கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கா கூலிங் ஆகிவிடும். நம்மளுக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா ஷேப்பாக வரும். இது மாதிரி கோதுமை மாவு வந்துச்சுனாக்கா நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை கடையில் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை, இப்போ வீட்டிலே நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே வந்து நம்மளுக்கு வந்து லைக் பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். மை மைசூர் பாக்கு மாதிரியே நம்மளுக்கு தெரியும். ஆனால் நல்லா சூப்பராக அல்வா மாதிரி இருக்கும், கேக் மாதிரியும் இருக்கும் நம்மளுக்கு. பசங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தாக்கா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.